2004 தீப்பிடிச்ச அந்த குழந்தைகள் இறந்ததுக்கு 10 லட்சம் ரூபாய் அன்னைக்குள்ள காலகட்டத்தில். இன்னைக்கு இது 2 கோடிக்கு மேலே சமம். அதை கொடுத்த முதல் ஒரு நடிகர் கேப்டன் தான்.
நம்ம வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு தரல, அது எங்களுக்கு பெரிய ஆதங்கம். அவருடைய ரசிகர் மட்டும் இல்ல, கட்சிங்கிறத தாண்டி அவர் ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர், அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறது எங்களோட ஒரு எண்ணம்.
8 கோடி தமிழர் நெஞ்சில் தஞ்சம் கொண்ட தலைவரே, வாய்ப்பு தரா மக்களுக்கு வாழ்க்கை கொடுத்த முதல்வரே.
ஆனா நீங்க எவ்வளோ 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 தண்ணிக்குள்ள அமுக்குற மாதிரி அமுக்குறீங்களோ அந்த ஸ்பீட்ல பால் வெளியில வரும்.
இதெல்லாம் ஒழிப்புன்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம இளைஞர்கள் ஃபாலோ பண்ணணும். இளைஞர்கள் என்ன ஃபாலோ பண்ணணும்னு கேட்டீங்களா, அதை சொல்றேன்.
நம்ம முக்கியமான கேப்டன் ஐயா அவர்களோட வாழ்நாளில் கும்பகோணத்தில் 2004 தீப்பிடிச்ச அந்த குழந்தைகள் இறந்ததுக்கு 10 லட்சம் ரூபாய் அன்னைக்குள்ள காலகட்டத்தில். இன்னைக்கு இது 2 கோடிக்கு மேலே சமம். அதை கொடுத்த முதல் ஒரு நடிகர் கேப்டன் தான், வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு அடுத்து சிவகுமார், இவ்வளோதான். நல்ல ஒரு மாமன்னர். கொரோனா டைமில் எத்தனை உயிர் இழந்தாலும் அதை வந்து என்னோட மாமண்டூர் காலேஜிலே புதைச்சிக்கன்னு சொன்னது தங்க தலைவர் தான். தலைவரை தவிர வேற யாரும் மன்னரே கிடையாது. சொந்தமாக உழைச்சி சொந்தமாக வாழ வச்சு சொந்த இடத்துலையே இயற்கை மரணம் அடைஞ்சு இயற்கையாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுதான் உண்மையான ஒரு மாமன்னர். இவரை விட ஒரு மனிதர் இந்த பூமியிலே கிடையாது.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருப்பா?
யோகி ஜெயபிரகாஷ்.
என்னப்பா பண்ணிருக்கீங்க இப்ப?
கேப்டனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் இருக்கும்போது பெருசா நம்ம வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு தரல, அது எங்களுக்கு பெரிய ஆதங்கம். அவருடைய ரசிகர் மட்டும் இல்ல, கட்சிங்கிறத தாண்டி அவர் ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர், அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறது எங்களோட ஒரு எண்ணம். ஆனா அது கொடுக்காததுனால அதை நம்ம பாட்டு மூலியமா நம்ம வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிறதுனால இவர் தான் இந்த பாட்டை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஐயா வந்து பாட்டு எழுதியிருக்காங்க, அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்டிங் எல்லாம் டைரக்ட் பண்ணி நாங்களே ஒரு ஆல்பம் சாங் மாதிரி கொரியோகிராஃப்லாம் தம்பி தான் பண்ணியிருக்கா. அப்படி பண்ணி இது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு மக்களுக்கு உரைக்கிற மாதிரி. இப்போ அவர் போயிட்டதுக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ கத்தி என்ன பிரயோஜனம், பயனில்லை இல்லையா? அதை முன்பே நம்ம கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவங்கள உணர்த்துறதுக்காக இந்த ஒரு ஆல்பம் சாங்கை இறை குழுமம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதில் நம்ம வெளியிட்டு இருக்கோம் ஐயா. ஆமா,
இந்த சாங் வந்து இந்த ஐயா சொன்ன மாதிரி தான் அந்த சாங்கோட நோக்கமே. அதுல வந்து லிரிக் பண்ணதா இருக்கட்டும் எல்லாமே வந்து அதுவாகவே அமைஞ்சது, எதுவாகவே நாங்கள் தேடி போல. ஸோ கேப்டனுக்காக எல்லாமே வந்து நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப பொருட்செலவில் எடுத்திருக்கோம், ஆனால் ஒரு சூப்பரான ஒரு அவுட்புட்டாக வந்திருக்கு. எல்லாரும் இதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஸோ தம்பி தான் கோரியோகிராஃப் பண்ணாரு, இவர் லிரிக் பண்ணியிருக்காரு, ப்ரொடியூசர் இவர் தான். ஸோ ஒரு சூப்பரான அவுட்புட்டாக வந்திருக்கு. இறை குழுமன்ற ஒரு யூடியூப் சேனலில் தான் டெலிகாஸ்ட் ஆகுது. ஸோ தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thank you.
வணக்கம்.
எதை நினைச்சு கேப்டனுக்கு பாட்டு எழுதிருக்கீங்க?
அவர் பார்த்தீங்கன்னா இன்றைய கருணை கடவுள், கலியுக வள்ளல்னு சொல்லுவாங்கல்ல, இப்போதைக்கு வள்ளல்னு சொன்னால் கேப்டனை தாண்டி வேற ஒருத்தரும் எங்களுக்கு தெரியல. ஸோ அவரை அதில் மனசில் வச்சு ஒரு பாடல் எழுதியிருக்கேன்.
நீங்க எந்த ஊர்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி?
தென்காசி மாவட்டம் இருக்கிறது ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை.
நைஸ்.
நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இளைஞர்கள் ஃபுல்லாமே விஜய், அஜித், தனுஷ் அந்த மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்காங்க. நீங்க இளைஞர்களா இருந்து இப்ப இந்த கேப்டனுக்கு இந்த மாதிரி பண்ணணும், உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு
இல்ல, சினிமாவை தாண்டி பார்த்தோம்னா நம்ம ஐயா வந்து அரசியல்ல ஏற்கனவே இருந்தா அப்படி, அதாவது நம்ம சினிமாங்கிறதுனால நம்ம இவருக்கு பாட்டு எடுக்கலைங்க. ஒரு சினிமா நாயகன் அப்படிங்கிறதுனால, மக்களினுடைய நாயகனா இவர் இருந்ததுனால, சினிமாவில யார் வேணா நாயகனா இருக்கலாம், ஆனா மக்களோட நாயகனா இல்லாத போது இவர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினாலதான் இவருக்கு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வந்தோம். அதுவும் இல்லாம இது அவர் இல்லாத போது அவருடைய முதல் பிறந்த நாள். போன பிறந்த நாளைக்கு இருந்த அப்படி இப்ப அவர் இல்ல. சரி, அவருடைய எண்ணத்தை நம்ம எப்படி பிரதிபலிப்போம் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு தான் இந்த பாடல். நிச்சயம்.
இப்ப எப்ப இருந்து லான்ச் பண்றாங்க இந்த பாட்டை?
பாட்டு வந்து இப்போ மேடம் வந்து ரிலீஸ் பண்ண உடனே பாட்டு லான்ச் ஆயிடுச்சு. அருமையான ஒரு பாட்டா வந்திருக்கு. ஸோ இதோட மெயின் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ நம்ம மிஸ் பண்ணிட்டு இப்போ மிஸ் பண்ணிட்டோமே அழுவுறதுலயோ கஷ்டப்படுறதுலயோ பிரயோஜனம் கிடையாது. இருக்கும் போது அவரை நம்ம விட்டுட்டோம். ஸோ அதை இனிமே பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தினால தான் இந்த பாட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது எந்த அரசியல் கட்சியோ அந்த மாதிரி எதுவும் இல்லாம இளைஞர்களுக்கான ஒரு சாங்கா இது இருக்கும். கண்டிப்பா சூப்பரான இருக்கும். அதுல ஒரு சின்ன லைன் அது என்னன்னா, 8 கோடி தமிழர் நெஞ்சில் தஞ்சம் கொண்ட தலைவரே, வாய்ப்பு தரா மக்களுக்கும் வாழ்க்கை கொடுத்த முதல்வரே அப்படின்னு ஒரு லைன் ஒண்ணு வரும்.
8 கோடி தமிழர் நெஞ்சில் தஞ்சம் கொண்ட தலைவரே, வாய்ப்பு தரா மக்களுக்கு வாழ்க்கை கொடுத்த முதல்வரே.
இந்த மாதிரி ஒரு லைனா இருக்கும் நாங்க நம்புறோம். ரொம்ப அருமையா வந்திருக்கு. ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
இளைஞர்கள்லாம் வேற லெவல்ல இப்ப கஞ்சா, மது போதை அந்த மாதிரி லெவல்ல போயிட்டு இருக்க நேரத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு வர என்ன காரணம்?
இல்ல, எல்லாருமே அப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
இவர் மேல இம்ப்ரெஷன் வர்றது
ஏன்னா நாங்க வந்து கேப்டனை ஃபாலோ பண்றோம், அப்பத்துல இருந்தே ஃபாலோ பண்ணி வளர்றோம். எல்லாரும் எங்க இப்ப மாமாவா இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், எல்லாமே அவரோட ரசிகரா இருக்கும் போது அவருக்கு ஒரு ட்ரிபியூட் எங்களால என்ன பண்ண முடியும்? எல்லாருமே அப்படி போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நல்வழியும் இருக்குன்றதுனால நாங்க அதை நோக்கி போறோம். சோ மத்தவங்க எப்படி போறாங்கன்றதுல நாங்க வந்து நல்வழியை நோக்கி போறோம். கேப்டன் வழியில நடக்கணும்னு ஆசைப்படுறோம். ரொம்ப thanks.
இப்ப வர இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா கேப்டனோட பெருசா எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஒரே விஷயம் மட்டும் எடுத்துங்க, அந்த தர்மம்னு ஒண்ணு பண்ணாரு பாருங்க. ஒரு சொல்லுவாங்க இல்லையா, கர்ணனிடமே தர்மம் தோற்றுதுன்னு. அது வந்து அன்னைக்கு நம்ம பார்த்தோமான இல்லை, ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். கேப்டனிடமும் தர்மம் தோத்துது, அதை நம்ம ஒத்துக்கு தான் ஆகணும். சோ கண்டிப்பா சொல்றேன், எல்லாரும் கேப்டனோட வழியா பின்பற்றி அவர் செஞ்சதை வந்து பாதி செய்ய வேணாம், 1% செஞ்சீங்கனாலே போதும். கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி.
சினிமாவில் பண்ண பல புரட்சிகரமான கருத்துக்களை நம்ம வழிகாட்டலாம் இளைஞர்கள் எடுத்துக்கிட்டு எல்லாத்துலையும் விட அவர் முக்கியமாக லஞ்சம் இதெல்லாம் ஒழிப்புன்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம இளைஞர்கள் ஃபாலோ பண்ணணும். இளைஞர்கள் என்ன ஃபாலோ பண்ணு கேட்டீங்களா, அதை சொல்றேன். இன்னைக்கு லஞ்சத்தை வந்து இளைஞர்களால் மட்டும்தான் எதிர்க்க முடியும். அந்த புரட்சிகரமான விஷயத்தை வந்து சினிமாவில் மட்டும் இல்லாம ரியல் லைஃப்ல அவர் வாழ்ந்து காட்டினாரு. அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணோம்னாக்கா அவருக்கு நம்ம செய்யறதுல மிகப்பெரிய மரியாதையா இருக்கும். விஜயகாந்தோட ரசிகர்களுக்கு இந்த பாடல் மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். அதை நாங்க சொல்றதை விட நீங்க பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க, நீங்க சொல்லுவீங்க. இறைக்குழுமம் அந்த சேனலை நீங்க தான் ஆதரிக்கணும். நாங்க இப்பதான் வளர்ந்து வரோம். ரொம்ப நன்றிங்க.
பாட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தொகுதி கிளாங்காடு.
அங்கேருந்து நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன். கேப்டன் மறைவு ரொம்ப துயரமாக இருக்குது. போன வருஷம் நம்மகிட்ட இவ்வளோ நேரம் கேப்டன் இருந்தார். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப துயரமாக இருக்குது. ஆனாலும் கேப்டன் வந்து 9 அடி பாஞ்சாரு. சிங்கம் 2 சிங்கம் இருக்குது. 2 சிங்கம் 19 8 8 16 அடி பாயும். பார்த்துக்கோங்க. நடிகர் சங்கத்துக்கு ஒரு சிங்கம் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு ஒரு சிங்கம் இருக்குது. 2 சிங்கத்தை விட்டு போயிருக்கிறாரு. அவர் அடிக்க போற சிங்கம் அப்பாவோட பயங்கரமா இருக்கும். 2 சிங்கம், 2 சிங்கம். ஆனா நீங்க எவ்வளோ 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 தண்ணிக்குள்ள அமுக்குற மாதிரி அமுக்குறீங்களோ அந்த ஸ்பீட்ல பால் வெளியில வரும். அந்த மாதிரி வரும். நீங்க எவ்வளோ எவ்வளோ அமுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வரும் வெளியே. அது நீங்க அமுக்குங்க, அமுக்கிட்டே இருங்க, எவ்வளோ நாளும் அமுக்கிட்டே இருங்க. அந்த ஸ்பீட்ல, எந்த ஸ்பீட்ல அமுக்குறீங்களோ அந்த ஸ்பீட்ல வெளியில வரும். நடிகர் சங்கத்துக்கும் சரி, தமிழ்நாட்டுக்கும் சரி, 2 சிங்கமும் பயங்கரமா. நீங்க மோடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அமுக்குனாலும் அவங்க அமுக்கிட்டே இருங்க. நீங்க அமுக்கிட்டே அமுக்க அமுக்க உங்களுக்கு தான் பக்க வினை வருது, ஸ்பீடா வருகிறது.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.